ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode one nought five. Open பண்ணா நம்ம விவியை தான் காட்டுறாங்க. அவ பயங்கரமா அழுதுகிட்டு இருக்கா. என்ன மக்கள் யாரையுமே சாக விடாம பாத்துக்கணும். நடக்கிற நிலைமைய பார்த்தா எல்லாத்துக்கும் ஆப்பு தான் போல. அப்ப மத்தவங்க எல்லாம் அவளுக்கு தைரியம் கொடுத்து கூடவே நின்ன உடனே செம ஷாக்கு. இப்ப என்னன்னா விவி காண்டி எல்லாருமே உயிரை கொடுக்க ரெடியா இருக்கும்னு சொல்றாங்க. இனி விடுவாளா? நேரா போய் ரெபலியன் குரூப்பை மீட் பண்றதை விட குரோக்கோடையிலேயே போய் போட்டு தள்ளிட்டா எல்லா பஞ்சாயத்தும் ஓவர்ல. இதுக்கப்புறம் இவங்க அங்க இங்கன்னு தேவையில்லாம சுத்திட்டு இருக்கிறதெல்லாம் வேஸ்ட். நேரா போய் அந்த குரோக்கோடையிலேயே நாலு மிதி மிதிச்சு சோழியை முடிச்சலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே மேப் ஓபன் பண்ணி இப்ப அவன் எங்க இருப்பான்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இப்போ அந்த அலுபர்னாங்கிற ஒரு இடத்துல தான் விவியோட அப்பா ரூல் பண்ணிட்டு இருக்காரு. ரெபல் ஆர்மி கட்டோரியால இருக்காங்க. எதுக்கு அலுபர்னாக்குள்ள பூந்து கிங்டம கேப்சர் பண்றதுக்கு. இந்த பஞ்சாயத்து நடக்கிறதுக்குள்ளேயே இவங்க இடையில பூந்து அந்த குரோக்கோடையில காலி பண்ணும். குரோக்கோடையில இருக்கிற இடம் ரெயின் பேஸ். அட அது வேற எங்கேயும் இல்ல, இவங்க இருக்கிற இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா ஒரு ஒன் டே டிராவல் பண்ணா போதும், பக்காவா போய் சேர்ந்துடலாம். ஆனா ரெபலியன் குரூப்பை போய் ரீச் பண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். சொல்ல போனா இதுதான் பெஸ்ட் பிளான். சோ கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் பொடி நடையா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. போறப்போ நம்ம உசோப்பு லூஃபியால எல்லாம் சுத்தமா முடியல. அப்படியே ஜோம்பி மாதிரி கத்திக்கிட்டே வருவானுங்க. கம்முன்னு இருங்கடான்னு சொன்னா கத்துவானுங்க. இன்னும் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா அந்த கேமல் மேல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. ஆனா நம்ம பயிலுக்கு நிலைமை அப்படியா? அதனாலயே அந்த கேமலையும் பச்சை பச்சையா புடிச்சு திட்டுவானுங்க. இப்ப ஆச்சரியம் என்னன்னா நம்ம சாப்பர் பையன் இன்னைக்கு கொலாப்ஸ் ஆகாம தெளிவா வந்துகிட்டு இருக்கான். ஏன்னா எப்பவுமே ஜோரோ தானே அவனை படுக்க போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு வருவான். இந்த டைம் அவன் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்றானாமா, ஏதோ சமாளிச்சு வந்துருவாங்கிற மாதிரி சொல்லுவான். சரி இவ்வளவு கஷ்டப்பட்டு போறாங்கல்ல, ரெயின் பேஸ்லயாச்சும் தண்ணி இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கும், கவலையே வேண்டாம்பா. ஏன்னா அது ஒரு கேம்பிளிங் டவுன், ரெபல்லியன்ஸுக்கும் அந்த இடத்துக்கும் சம்மதமே இல்லம்பா. அதெல்லாம் இப்ப மேட்டர் இல்ல. நமிக்கு கேம்பிளிங்னு சொன்ன உடனே சந்தோஷம். ஏன்னா அவ தான் பணம்னா பேயா நிப்பாளே. ஜோரோலாம் கழுவி கழுவி ஊத்துவான். இப்ப என்னன்னா அலபாஸ்டா கிங்டம்லயுமே இந்த மாதிரி யாரும் கண்டுக்காத சிட்டிஸ் எல்லாம் இருக்குது போலாம்பா. எப்படி ஜாலியா பேசிட்டே வரும்போது திடீர்னு லூஃபி கம் கம்னு சொல்லி கத்துவான். என்னடான்னு பார்த்தா அவனுக்கு அந்த பெரியவர் கொடுத்தாரே தண்ணி, அதை அவன் மட்டும் தான் குடிக்கிறானே தவிர உசோப் கேட்டதுக்கு குடுக்க மாட்டேன்னு சொல்லி அவனை அலைய வச்சுட்டு இருப்பான். அவன் ஒரே ஒரு சிப்பு மட்டும் குடுறான்னு தேம்பி தேம்பி அழுவான். இப்பதான் நம்ம லூஃபி பயங்கர ஸ்ட்ரிக்ட். அந்த பெரியவர் நைட்டு பூரா கஷ்டப்பட்டு தோண்டி இந்த தண்ணியை கொண்டு வந்திருக்காரு. அதை ஜஸ்ட் டம்மியெல்லாம் குடிக்க முடியாது, இதுல ஒவ்வொரு சொட்டும் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி பயங்கரமா பில்டப் பண்ணுவானா. என்னடா திடீர் திடீர்னு இப்படி மாறிடுறான். ஆமா உன்னை விட நான் ஒன்னும் மோசமா மாறல, நல்லா தான் இருக்கேன்பா. அவன் இங்க உசோப்பால சுத்தமா முடியல, தண்ணி இல்லாம எல்லாம் ஒரு ஸ்டெப் என்னால எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முக்க ஆரம்பிச்சிருவானா. அப்பவும் லூஃபி தண்ணியை கொடுக்க மாட்டான். இன்னும் ரெயின்பே சிட்டிக்கு போக எவ்வளவு நேரம் ஆகும்னு கேப்பான். விவி கேமலை விட்டு இறங்கி லூஃபிக்கு thank you சொல்லுவா. ஏன்னா அவன் மட்டும் இதெல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா இவளால கரெக்டான டெசிஷன் எடுத்திருக்க முடியாது. இதை சொன்ன உடனே அதெல்லாம் வேண்டாமா, நான் அந்த குரோக்கோடையில பட்டெக்ஸ்லயே மிதிச்சு ஓட விட்டுறேன், ஆனா எனக்கு வயிறு நிறைய சாப்பாடு மட்டும் போறியா, என்னால முடியல அம்மா, ஒண்ணு கவலைப்படாத நிறைய தரேன்னு சந்தோஷமா சொல்லுவா. அப்படியே கட் பண்ணி கட்டோரியால இருக்க ரெபல் ஆர்மி கேம்ப காட்டுறாங்க. அங்க என்னடான்னா ஒரு பொடி பையன் கோசா முன்னாடி போய் நின்னுட்டு நானும் சண்டைக்கு வர்றேன், என்னையும் ரெபல் ஆர்மியில சேர்த்துக்கங்கம்மா. அவன் யோசிக்க கூட இல்லாம முடியாதுன்னு. ஆனா அந்த பொடி பையன் விடுற மாதிரி இல்ல, ஏன் என்னைய சேர்த்துக்க மாட்டேங்கிறீங்க, எனக்குள்ளேயே வெறி இருக்கு சொறி இருக்குன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவான். இவனுக்கும் அந்த கிங் மேல செம காண்டு இருக்காமா. நானும் உங்க கூட சேர்ந்து சண்டை போடுறேன்னு ஒத்த கால் அடிப்பான். அப்ப ஃபரக்லான்னு ஒருத்தனை சட்டையை கழட்டி காட்ட சொல்லுவான். பார்த்தா அவன் பாதி ஷோல்டரை காணோம். அதை பார்த்துட்டு அந்த பையன் மிரண்டுருவான். வேற ஒண்ணும் இல்ல, கடைசியா நடந்த சண்டையில இந்த கோசா பையல காப்பாத்த அவன் ட்ரை பண்ணிருக்கான், அதுல வந்த காயம் தான் அது. இதே மாதிரி அடிபட்டு நீயும் சுடுகாட்டுக்கு போகணுமான்னு கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னா கேட்க மாட்டான்.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். டவுன் எல்லாம் காஞ்சு போச்சு, ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கிங்கு மலையை திருடினதுனால தான். என்னாலே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? அந்த கிங்கு. இது அவரோட தப்பு. அதனால அவர் கூட சண்டை போடுறதுக்கு நான் ரெடி. இந்த மாதிரி காயமானாலும் பரவாயில்ல, நான் செத்து போனாலும் எனக்கு கவலையே இல்ல அப்படி இப்படின்னு பயங்கர வெறியோட பேசுவான். ஆனா கோசா என்ன சொல்லுவான், எங்க ஒப்பீனியன் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது, எங்க எல்லாத்துக்குமே பயமா இருக்கு, நாங்க யாருமே சண்டை போடணும்னு நினைக்கவே இல்லாமா. அப்புறம் ஏன்டா சண்டை போடுறீங்கன்னு கேட்டா நாங்க வேணும்னே சண்டை போடல, போட்டுதான் ஆகணுங்கிற கட்டாயம், அப்பதான் இந்த கண்ட்ரியை காப்பாத்த முடியும். இதெல்லாம் உனக்கு புரியுதோ இல்லையோ, உன்னாலெல்லாம் இங்க எதுவும் பண்ண முடியாது, இதை உனக்கு புரிஞ்சுக்கிற வயசும் இல்ல. அது மட்டும் இல்லாம குழந்தைங்க எல்லாம் வந்து இப்படி சண்டை போடக்கூடாது, ஒழுங்கா போயிருன்னு ஒரு கத்து கத்துவான். அவ்வளவுதான், அந்த பையன் மிரண்டு போயிருவான். உடனே எல்லாருமே உள்ள கூப்பிட்டு அவனை உட்கார வைப்பாங்க. ஏன் ஒரு சின்ன பையன் கிட்ட போய் இவ்வளவு கோவமா கத்தனான்னு. ஆக்சுவலா அந்த குட்டி பையன் இருக்கிற வெறிய பார்த்தா சின்ன வயசுல இவனை பார்த்த மாதிரியே இருக்காமா. அட இவனும் இதே மாதிரி தானே பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்காம கிங்கு கிட்ட போய் கத்திட்டு இருந்தான். அந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான். அன்னையில இருந்து இப்ப வரைக்கும் இவன் மாறவே இல்லையாமா. சரி ரைட்டு, இப்ப அதை பேசிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாது, நமக்கு தேவையான வெப்பன்ஸ் எல்லாம் கிடைச்சிருச்சான்னு கேட்பான். இல்லம்பாங்க. இல்ல இல்லன்னு சொன்னா இல்லாமையே போயிருவோம். அதனால எல்லா டவுனையும் கான்டாக்ட் பண்ணி எப்படியாச்சும் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்க, எப்படியாச்சும் அலுபர்னாவை நம்ம புடிச்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். இங்க அதே நேரம் அலுபர்னால கோட்டையை காட்டுறாங்க. அங்க அவங்களுக்கு தெரியுது எப்ப வேணாலும் ரெபல் ஆர்மி வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு. அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாச்சும் பண்ணி அவங்கள காலி பண்ணிடணுங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. கிங் கோப்ரா கத்து கத்துன்னு கத்துவாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் யாரோட உயிரும் போயிடக்கூடாது. இது என்ன சின்ன குழந்தை விளையாட்டா, சும்மா இஷ்டத்துக்கு சண்டை போட்டு விளையாடுறதுக்கு. இப்படி எல்லாம் விட்டா அவங்க நம்மளை கைப்பற்றிடுவாங்கன்னு இங்க இருக்கவங்களுக்கு பீதி. நான் கிங் என்ன சொல்லுவாருன்னா, அந்த டான்ஸ் பவுடர் பஞ்சாயத்து ஆனப்பவே மக்களுக்கு இவர் மேல நம்பிக்கையே சுத்தமா போயிருச்சு. ஆனா இந்த வேலையை பண்ணது கண்டிப்பா யாரோ ஒருத்தர்னு நல்லா தெரியுது. அவங்க தான் இந்த கண்ட்ரியும் அழியணும்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரியே இவங்க ரெபலியன் ஆர்மியை போய் அட்டாக் பண்ணாங்கன்னா இதனால இவங்க கண்ட்ரியே முக்காவாசி அழிஞ்சு போயிரும். என்னதான் அவங்க ரெபலியன் குரூப்பா இருந்தாலும் இவங்களும் இந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க தான். எவனோ பண்ண டகால்ட்டி வேலைக்கு இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு எதுக்கு தேவையில்லாம சாகணும்? இந்த வேலையை பண்றவன் எவன்னு தான் தெரியல. நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே இந்த நாக்குப்பூச்சி வேலையை பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் மட்டும் கிடைச்சிட்டானாலே போதும், பாதி பஞ்சாயத்து ஓவர். ஆனா அவரு கீழே இருக்கவங்க எல்லாம் அதெல்லாம் வேண்டாம், அவங்கள கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம், நம்ம சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு இந்த கூட மண்டையும் உசுப்பேத்தி விட்டுக்கிட்டே இருப்பான். இவனு ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா கிங் யாரையுமே எதுவும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாரு. இகார மட்டும் இருந்திருந்தானா கண்டிப்பா ஏதாச்சும் சொல்யூஷன் கிடைச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கடைசியா அவங்களுக்கு வந்த லெட்டர் படி அவர் இந்த கண்ட்ரியை விட்டு கொஞ்ச நாள் வெளியே போறேன்னு சொல்லியிருப்பாரு. ஒருவேளை இந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க தான் போயிருக்காரா, ஒன்னும் புரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்கா பெல்லுன்னு அவங்க ரெண்டு பேரையும் சொல்லி ஒருத்தன் கத்திட்டு வருவான். ஏன்டா ஏன் பத்து நிமிஷத்துல உயிர் போற மாதிரி கத்துற, என்ன பஞ்சாயத்துன்னு கேட்டா கரு கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்காமா. உடனே அவனுக்கு செம ஷாக்கு. இங்க கிங் அது என்ன ஏதுன்னு வாங்கி படிச்சு பார்த்துட்டு அப்படியே நடுங்கிட்டு இருப்பாரு. இங்க சக்காவும் பெல்லும் என்ன மேட்ரு சொல்லுங்க சொல்லுங்கன்னு அடிச்சு புடிச்சு வந்து கேட்பானுங்க. லெட்டரா பாப்பானுங்களா, அதை பார்க்கும் போதே நல்லா தெரியுது இது விவியோட ஹேண்ட் ரைட்டிங்னு. அப்படின்னா கண்டிப்பா இது எல்லாமே உண்மையா தான் இருக்கணும். அவன் கரு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோடனே தண்ணியை லபக்கு லபக்கு லபக்குன்னு அண்டாண்டாவா குடிச்சிட்டு இருக்கும். அவ அதுல தெளிவா எழுதியிருப்பா, இந்த அலபாஸ்டா கிங்டம் காலி பண்ணுன்னு பிளான் பண்றது வேற யாரும் இல்ல, அந்த குரோக்கோடைல் மண்டையன் தான். நடக்கிற எல்லா பஞ்சாயத்துக்கும் அவன் தான் காரணம் அப்படின்ட்டு அவன் என்னென்னலாம் பண்ணிருக்கான்னு எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம இகாரம பிளாஸ்ட் பண்ணி கொன்னானுங்கல்ல அந்த மேட்டரையுமே எழுதியிருப்பான். உடனே கிங் தலையில கைய வச்சு புலம்பி தள்ளிட்டு இருப்பாரு. என்னன்னா அந்த குரோக்கோடைல் கவர்மெண்டோட ஆளுன்னு தான் அவன் மேல எந்த ஒரு சந்தேகமும் வராம அவனை முழுசா நம்பிட்டு இருந்தாராமா. ஆனா அவனே இந்த கிங்டம் அழிக்க ட்ரை பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்ப என்னன்னா இகாரம் செத்து போயிட்டான்ல, அதுவும் அவங்களுக்கு ரொம்பவும் கவலையாயிரும். என் கூட இப்ப பவர்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நான் அவங்க கூட சேர்ந்து இந்த கிங்டம்ல ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வருவேன், கண்டிப்பா அலபாஸ்டாவை காப்பாத்திலாம் நம்பிக்கை வைங்க டேடின்னு எழுதியிருப்பான். இதெல்லாம் பார்த்துட்டு கருவா பாராட்டி தள்ளுவாங்க. என்ன கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய மேட்டரை கொண்டு வந்து சேர்த்திருக்குல்ல, அடிபட்டிருக்கா உடம்பு சரியில்லையான்னு தொடதான் போவான். உடனே காண்டாயி கையறா நன்னாரி பையலன்னு கத்தும். அட வேற ஒண்ணும் இல்ல, மிஸ்டர் டூ கரு மாதிரி மாறிடக்கூடாதாமா, அதுக்கு சேஃப்டிக்கு கட்டினது, அதை கழட்ட கூடாதுன்னு தட்டி விடுது. நம்மளுங்க வேற ஃப்ரெண்ட்ஷிப்போட அடையாளம்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதனால வேண்டவே வேண்டாம்னு சொல்லிருச்சு. இப்போ ராஜாவுக்கு எனிமி யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லா சோல்ஜர்ஸையுமே ரெடி பண்ணுங்க, இன்னைக்கு ஒரு கை பாத்திரலான்னு வெறியோட ரெடியாக சொல்லுவாரு. விவியால மட்டும் தனியா இந்த பஞ்சாயத்தை சரி பண்ண முடியாது, இகாரமோட சாவுக்கு அவனை பழி வாங்கி ஆகணும். சீக்கிரமா சோல்ஜர்ஸை தயார் பண்ணுங்க, நம்ம ரெயின் பேஸுக்கு குரோக்கோடைல தேடி போறோம்னு வெறியோட சொல்லுவாரு. அக்காவும் பெல்லும் பதறுவானுங்க. ஏன்னா அந்த ரெயின் பேஸ் இருக்கிறது ரொம்ப தூரத்துல, இவங்களால உடனே எல்லாம் சும்மா சும்மா கிளம்ப முடியாது. அது மட்டும் இல்லாம இவங்க கிளம்புறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா ரெபல் ஆர்மி எப்படியாச்சும் இந்த பேலஸ் அட்டாக் பண்ணி அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்குவாங்க. அது நடக்க கூடாதுன்னா கிங் உடனே சூப்பரா பேசுவாரு. இப்போ ரெபல் ஆர்மி வந்து இந்த பேலஸ் அட்டாக் பண்ணி உடைச்சா என்ன உடைக்காட்டி என்ன, திரும்பி கட்டிக்கலாம். ஆனா மக்களோட உயிர் அப்படி இல்ல, அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க மட்டும் எப்படியாச்சும் ராயல் ஆர்மியை யூஸ் பண்ணி அந்த குரோக்கோடைல காலி பண்ணிட்டாங்கன்னா இந்த கண்ட்ரியே மறுபிறவி எடுத்த மாதிரி. ஆனா இவங்க லூசுத்தனமா ரெபல் ஆர்மி கிட்ட போய் சண்டை போட்டாங்கன்னா அது அவங்க மக்களையே அழிச்ச மாதிரி. சோ இதுக்கப்புறம் அந்த குரோக்கோடைலோட சிரிப்பு இருக்கவே கூடாது. அவனை காலி பண்ணுன உடனே இவங்க ரெண்டு பேரும் செமையா ஷாக் ஆவாங்க. ஏன்னா கிங் இது வரைக்கும் இப்படி எல்லாம் பேசினதே இல்ல. இப்போதைக்கு இவங்களோட முதல் வேலை ரெபல் ஆர்மியை தடுக்கிறது இல்ல, குரோக்கோடைல போட்டு தள்ளுறது. சொல்ல போனா இப்ப செவன் வார்லார்ட்ஸ்ல ஒரு ஆள் கூட சண்டை போட போறாங்க. அந்த குரோக்கோடைல ஒன்னும் வீக்கான ஆள் இல்ல, அதனால கண்டிப்பா சண்டை வேற லெவல்ல இருக்கும். அதனால நம்ம சைடும் ஏகப்பட்ட சாக்ரிஃபைஸ் இருக்கும்னு சொல்லிட்டு சக்கா கிட்ட ஆபீசர்ஸ் எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ண சொல்லுவான். என்னன்னா இது ஒரு வார் மீட்டிங் ஆமா. அதுக்கப்புறம் பெல்லு கிட்ட எனிமி இருக்க இடத்த போய் உளவு பார்த்துட்டு வர சொல்லுவான். ஏன்னா எப்படி இருக்கானுங்க என்னன்னு தெரிஞ்சதுன்னா செஞ்சிடலாம்ல. சொன்ன உடனே ரெண்டு பேருமே அசந்துருவானுங்க. சோ நாளைக்கு காலையில சண்டை போட போறாங்க, எல்லா சோல்ஜர்ஸும் அந்த ரெயின் பேஸுக்கு போய் ஆகணும்னு வேற டெரரா சொல்லுவாரு. அதே நேரம் இங்க நம்ம ஆளுங்க அப்படியே பொடி நடையா நடையோ நடன்னு நடந்து ஒரு வழியா அந்த ரெயின் பேஸுக்கு பக்கத்துல வந்துட்டாங்க. நம்ம பயலுக்கு தான் பாவம் முக்கிட்டு இருப்பானுங்க. விவிக்கெல்லாம் அள்ளு விடும். ஒரு வழியா வில்ல இருக்க ஏரியாக்கே வந்தாச்சுன்னு. நம்ம லூஃபி தான் மாசு. அந்த கொக்கடையில நான் போட்டு தள்ளாம விட மாட்டேன்னு கத்து கத்துன்னு கத்துறதோட அந்த ரெயின் பேஸ் சிட்டியை காட்டுறாங்க. பார்க்கவே சும்மா பல்ல பல்லன்னு நச்சுன்னு இருக்கு. நம்ம ஆளுகளும் ஆல்மோஸ்ட் பக்கத்துல நெருங்கிட்டாங்க. டோரோக்கு என்ன டவுட்னா அந்த பரக்கு ஒர்க்ஸ சேர்ந்தவங்களுக்கு இவங்க இந்த கண்ட்ரில இருக்காங்களான்னு தெரியுமான்னு கேப்பான். மிஸ்டர் டூ தான் இவங்களை பார்த்து ஃபேஸ நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டானே, அதனாலேயே கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்மி அடிச்சு சொல்லுவா. லூஃபி எல்லாம் அதனால என்னம்பா. உசோப் என்ன சொல்லுவான்னா இவங்க எப்படி இருப்பாங்க என்னன்னு எக்ஸாக்டா தெரியும் போது நம்மளால என்ன பண்ண முடியும், சோ ரெயின் பேஸ்ல கேர்ஃபுல்லா தான் இருக்கணுமா. ஆனா லூஃபி காண்டாயி கத்துவான், ஏன்டா அப்படி சொல்றேன்னு. இப்ப இவங்க இங்க இருக்காங்கன்னு குரோக்கோடைல் கண்டுபிடிச்சிட்டான்னா அவன் என்னென்னலாம் பண்ணி இவங்களை போட்டு தள்ளுமோ அதெல்லாத்தையும் பண்ணுவான். ஏன்னா இந்த இடத்துல போட்டு தள்ளதும் பொளந்து கட்டுறதும் காமனா நடக்கிற விஷயம். இதெல்லாம் கேட்ட உடனே லூஃபி செம காண்டாயி, ஏ குரோக்கோடைல் மண்டையா வெளியே வாடா, உன்னை நான் பொழக்காம விட மாட்டேன்னு தொண்டைகளையே கத்துவானா. அட எரும மாட்டு பயல, அப்ப இவ்வளவு நேரம் நாங்க என்ன பேசுறோம்னு ஒழுங்கா கவனிக்க கூட இல்லையா அப்படின்னு மண்டையிலேயே ஒரு அடி. சஞ்சியோட தான் செம காமெடி. எவனுக்கு என்ன ஆனாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்ல, நமியையும் விவியையும் மட்டும் பத்திரமா பாத்துக்குவேன்பா. உடனே ஜோரோ கிண்டல் பண்ணுவானா, அவன் தொண்டையிலேயே கத்துவான், இவன் காதை முடிக்குவான். பாவம் நம்ம பல்லுகளால முடியல, தண்ணி தண்ணின்னு முக்குவானுங்க. அட வாய மூடுங்கடா, அதான் பக்கத்துல வந்தாச்சேன்னு சொல்லும் போது லூஃபி தண்ணியை குடுங்கடா தண்ணியை குடுங்கன்னு கத்திக்கிட்டே ஊருக்குள்ள ஓடுவான். பணம் எடுத்துட்டு போடான்னு சொல்லுவான். அதையெல்லாம் அவன் கண்டுக்கிற மாதிரி இல்ல, அவன் பாட்டுக்கு போயிருவான். இப்பதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, அந்த ஊர்ல இருக்க சாண்ட் கேஃபேல தான் அந்த ஸ்மோக்கர் பையன் டஷிகியோட இருக்கான். ஆக்சுவலா நம்மளும் சொல்லியிருந்தால குரோக்கோடைல் தேடி தான் நாங்க போயிட்டு இருக்கோம்னு. அதனால அவனை தேடி அலையறதை விட குரோக்கோடைல் எங்க இருக்கானோ அங்க வந்தா கண்டிப்பா லூஃபி வருவான்ல, அதனால பையன் இங்க வந்திருக்கான். இவன் இங்க இருக்காங்கிற மேட்டர் தெரியாம லூஃபி தண்ணியை குடுங்கடா தண்ணியை குடுங்கடான்னு உள்ள கத்திட்டு வருவான். அதுலயும் செம காமெடி என்னன்னா, ஸ்மோக்கருக்கு பக்கத்து டேபிள்லயே போய் தட்டிட்டு நிப்பானுங்க, நீ தண்ணி தண்ணி வேண்டா வெண்ணி வெண்ணி வெண்ணின்னு. அதுவும் அஞ்சு பேரலுக்கு தண்ணி வேணுமாமா. இங்க டஷிக்கு என்ன கேப்பானா, ஒருவேளை பரக்கோ ஒர்க்ஸ் கிரிமினல்ஸுக்கும் ஸ்டார் ஹேட் லூஃபிக்கும் சம்மந்தம் இருக்குமோன்னு. ஆனா ஸ்மோக்கருக்கு அப்படி இருக்க மாதிரி தெரியல. நீங்க தண்ணி கேட்டானுங்கல்ல, இந்தா குடிச்சு தொலைங்கடான்னு ரெண்டு பேரலை கொண்டு வந்து வைப்பாங்க. உடனே லபக்கு லபக்கு லபக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. ஸ்மோக்கர் என்ன சொல்லுவான்னா, அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் லூஃபி இங்க வந்தது குரோக்கோடைல பொளந்து கட்ட. அதுலயே அவன் செவன் வார்லார்ட்ஸ்ல ஒருத்தன். அவனை பார்த்தா எவனா இருந்தாலும் பீதியாவான். அவன்கிட்ட போய் இவன் ஏன் மோதணும்னு முயற்சி பண்றான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது சைட்ல சலப்புக்கு சலப்புக்குன்னு சவுண்டு. அப்படியே திரும்பி பார்த்தா நம்ம பையதான் தண்ணி அப்படியே மொத்தமா ஊத்திட்டு இருப்பான். அடங்கொய்யால நீ இங்கதான் இருக்கியான்னு திரும்புவானா. இவங்களும் திரும்பி பார்த்து செமையா ஷாக் ஆயிருவாங்க. ஆஹா இவன் இங்கேயும் வந்துட்டாயான்னு. உடனே என்ன ஆகும், பயத்துல குடிச்ச தண்ணி எல்லாத்தையுமே மூஞ்சில துப்பிடுவானுங்க. அதே நேரம் இங்க மத்தவங்க எல்லாம் அப்படியே ஓரமா இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்களா. சஞ்சிக்கு பயம், எல்லாம் பத்திரமா வந்துருவாங்களான்னு. நமிலாம் கவலையே இல்லாம சொல்லுவான், வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு வந்துருவான்பா. ஆனா ஜோரோ பெட் கட்டுவான், இங்க வேணா பாருங்களே அவனுங்க வரும்போது எவ்வளவு பஞ்சாயத்தை இழுத்துட்டு வரானுங்கன்னு. அதை வச்சு நான் வார்ம் அப் பண்ணிக்க வேண்டியதானே அந்த கேமல்ட்ட விளையாண்டுட்டு இருப்பான். இங்க நம்மளுங்க ஓரா கைப்புள்ளன்னு சொல்லி ரெண்டு பேரும் கடையை விட்டு பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. ஸ்மோக்கர் உடனே டஷிகி கிட்ட மெரைனை கூப்பிட்டு போய் அவனை புடின்னு கத்துவான். சரின்ட்டு ஓட வேண்டியதானே. கடை ஓனர் கிட்ட எவ்வளவு ஆச்சுன்னு கேப்பா. அந்த ரெண்டு பொடி பயல்களை உங்களுக்கு தெரியும்னா அவனுக்கும் சேர்த்து நீங்க தான் காசு தரணும், ஏன்னா ஓடிட்டானேம்பா. சாரின்னு சொல்லி அவனுக்கு காசை கொடுத்துருவா. இங்க நம்ம புள்ளைங்க அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. பின்னாடி பார்த்தா ஃபுல்லா மெரைன் ஆளுங்க. என்ன இருந்தாலும் நம்ம பயலுக உசாரு. ஓடி வரும்போது தண்ணி இருக்க பேரலையும் சேர்த்து தூக்கிட்டு வந்துட்டானுங்க. அதனாலேயே ஒழுங்கா ஓட முடியல. பட் இருந்தாலும் ஓடுவானுங்க. எப்படி நம்ம ஆளுங்க நேவிக்கு பயந்து வர்றத சஞ்சி பாத்துருவான். மறுபடியும் ஆரம்பிச்சிட்டானாமா. அமி பார்த்துட்டு பதறுவா. அதான் நேவி ஆளுங்க துரத்துறாங்கல்ல, வேற எங்கேயாச்சும் ஓட வேண்டியதானே. கரெக்டா நம்ம ஆளுங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்த நோக்கி தான் பிச்சுக்கிட்டு ஓடி வருவான். ஜோரோ அட்டாக் பண்ணலாமா, ஆனா விவி வேண்டாம்னு சொன்ன உடனே அட கிறுக்கு பயலுகளா மறுபடியும் இவனுங்களை கூட்டு வந்துட்டீங்களான்னு ஜோரோ கத்திட்டே ஓடுவான். அவனையும் பாத்துருவாங்களா. உடனே மெரைன் ஆளுங்க யாரையும் விடாதீங்க, எல்லாத்தையும் புடிங்க புடிங்கன்னு கத்திக்கிட்டே வருவானுங்க. இங்க ஸ்மோக்கருக்கு செம காண்டாவும். ஏன்னா நம்ம பையன் ஓட ஆரம்பிச்சானா ரொம்ப வேகமா ஓடிடுறானாமா. இப்படியே இவங்க அந்த மெரைன் துரத்துறாங்கன்னு இந்த சிட்டியோட மூல முடுக்கெல்லாம் பூந்து பூந்து ஓடிட்டு இருப்பாங்க. அங்கதான் பெரிய பஞ்சாயத்து. ஏன்னா ஆல்ரெடி குரோக்கோடைல் இவங்க எல்லாத்தையும் புடிக்கணும்னு சொல்லி அவங்க போட்டோஸ அவங்க ஆளுங்க எல்லாத்துக்குமே அனுப்பி விட்டான். இவங்க ஒரு இடத்துல இருந்திருந்தா கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்படி பிக்காளி பையன் மாதிரி அங்க எங்கன்னு ஓடிட்டே இருந்த உடனே எல்லாம் போட்டோ வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் அவங்க தேடிட்டு இருக்க ஆளுங்க தான். அதான் நல்ல வேளை ஜோரோ நோட் பண்ணிடுவான். நம்ம ரொம்ப லேட் பண்ணிட்டோம், சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணணும்னு. லூஃபியா தான் சொல்லுவான், சீக்கிரமானா எப்படியாச்சும் குரோக்கோடைல கண்டுபிடிச்சே ஆகணும், அவன் எங்க இருக்கான் என்னன்னு சொல்லி விவி கிட்ட கேட்ட அவன் அந்த முதல்ல பில்டிங்ல தான் அவன் இருக்கான்னு சொல்லிடுவா. அதான் அந்த கசினோ. இது போதுமே உன்னை பொழந்துடுறேன்னு பிச்சுக்கிட்டு ஓடுவான். சஞ்சி என்ன சொல்லுவானா, இனி மொத்தமா ஒன்னா வேலைக்கு ஆகாது, ஸ்பிளிட் ஆகி போனாதான் எஸ்கேப் ஆக முடியுமானா. சார் ரைட் ஆளுக்கு ஒரு சைடா ஓடுவாங்க. இதுல காமெடி என்னன்னா எல்லாருமே லெஃப்ட் ரைட்னு தான் ஓடுவாங்க. ஆனா நம்ம லூஃபி மட்டும் தான் பில்டிங் மேல எல்லாம் ஏறி ஓடுவான். ஏன்னா இப்ப அவனோட டார்கெட் அந்த கசினோக்குள்ள போறது. மெரைன் ஆளுங்க என்ன பண்ணாலும் விட மாட்டானுங்க போல, கத்திட்டே பின்னாடி வருவானுங்க. அட நம்மளாச்சும் வாய வச்சுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. அந்த ஸ்மோக்கரை பார்த்து சவால் விடுவான், முடிஞ்சா என்னைய புடிச்சு காமிடான்னு. தம்பி நோக்கு கட்ஸ் ஜாஸ்தி தான், ஆனா என்கிட்ட எல்லாம் செல்லுபடி ஆகாது, வந்து புடிச்சானா நசுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டே தான் வருவான். மெரைன் சோல்ஜர்ஸ் எல்லாம் லெஃப்ட் ரைட்னு ஓடுவாங்க. ஸ்மோக்கர் தான் லூஃபியை பிடிக்க ஸ்மோக்கா மாதிரி அலேகா பிளைங்ல இருக்க நம்மால ஸ்மோக்கர் வச்சே புடிச்சிருவானா. உடனே நம்மால என்ன பண்ணுவான், அவன் உடம்பு ஃபுல்லா ஏரை ஃபில் பண்ணி ஸ்மோக்கை அவன்கிட்ட இருந்து திருகி விட்டுருவான். அதுக்கப்புறம் சேஃப்டியா பலூன் மாதிரி வந்து லேண்ட் ஆவான். ஜஸ்ட் மிஸ் கொஞ்சம் விட்டுருந்தா போதும் நம்மால போட்டு தள்ளியிருப்பான். சிக்குவானா நான் நின்னு விழுந்தடிச்சு ஓடுவான். மிஸ் பண்ணிட்டேனே டேமிட்னு ஸ்மோக்கரும் காண்டாயிருவான். இங்க நம்ம சாப்பர் ரெஸ்ட்டும் போயிட்டு நம்மளால இருந்த இடத்த வந்து பார்த்தா யாரையுமே காணோம். அதான் அவங்க பயந்தடிச்சு ஓடிட்டாங்களே, எங்க போனாங்கன்ட்டு அப்படியே ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது லூஃபியோட ஸ்மெல்லு, சஞ்சியோட ஸ்மெல்லு, நமியோட ஸ்மெல்லுன்னு எல்லாமே ஆளுக்கு ஒரு திசையில வரும். என்ன நடக்குதுங்கன்னு பார்த்துட்டு தான் இருப்பான். அதுக்குள்ள மெரைன் ஆளுகெல்லாம் வலிய விடு வலிய விடு வலிய விடுன்னு மிதிச்சு தள்ளிட்டு போயிருவாங்க. இங்க நம்ம ஜோரோவும் விவியும் ஒரு சைடா வந்திருப்பாங்க. அங்க பார்த்தா அந்த வில்ல கூட்டத்தோட ஆளுங்க முன்னாடியும் பின்னாடியும் அவங்க போட்டோவை பார்த்துக்கிட்டே ஓடி வருவானுங்க. இவங்க எல்லாருமே பரக்கு ஒர்க்ஸோட மில்லியன்ஸ். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டி என்னன்னா இவங்க ரெண்டு பேத்தையுமே கொல்லணும், அவ்வளவுதானே. உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருக்க மிருகத்தை இவனுங்க தட்டி எழுப்பிட்டானுங்க. நான் இவனுங்களை பாத்துக்கிறேன், நீ இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருன்னு சொல்லி விவியா அங்க இருந்து அனுப்பி விட்டுருவான். அவ்வளவுதான், கத்தி எடுத்து கதகளி ஆட ஆரம்பிச்சிருவான். அதே நேரம் இங்க உசோப்பு, நமி, சஞ்சின்னு மூணு பேரும் எஸ்கேப் ஆகி ஓனாங்கல்ல, இவங்க இப்படியே ஓனாங்கன்னா கண்டிப்பா வெட்டி புடிச்சிருவாங்கன்னு நல்லா தெரியும். அதனால சஞ்சய் என்ன சொல்லுவானா, இவனை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருங்கன்னு. அவனை பொறுத்த வரைக்கும் ஸ்மோக்கர் தான் இங்க பெரிய பஞ்சாயத்து, மத்தபடி இந்த மேரை நாளுகள்லாம் எனக்கு டம்மி பீசுங்க, இதோட இவனுக்கு பாடை கட்டி பால் ஊத்திடுறேன்னு சிரிச்சுக்கிட்டே போட்டு துவ துவன்னு துவச்செடுப்பான். அவன் அடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாம் பிளைங்ல தான் இருப்பானுங்க. அதே நேரம் இங்க ஜோரோவும் எல்லாத்தையும் பொளந்து கட்டிட்டான். என்னங்கடா இவ்வளவு சீக்கிரத்துல சண்டை முடிஞ்சிருச்சு, இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியுமா, வாங்கடா ஒரு கை பாத்துறேன்னு கத்துவானா. அங்க இருக்கவனுங்க எல்லாம் மிரண்டுருவானுங்க. அந்த டைம் தான் டஷிக்கு ரொரோனோவா ஜோரோ நான் மறுபடியும் மீட் பண்ணிட்டேன் அங்க வந்து நிப்பா. இந்த வாய்ஸ் அவளோடதாச்சேன்னு அப்படியே ஷாக் ஆகி திரும்புவான். அவளே தான், யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சானோ அவளே திரும்பி திரும்பி வராளே. அவ வண்ட வண்டியா டயலாக் அடிப்பா. ஜோரோவை ரொம்ப நாளா தேடிட்டு இருக்காளாமா. இப்ப நம்ம ஜோரோ அட்டாக் பண்ணால அவங்க எல்லாருமே ரெகுலர் சிட்டிசன்ஸ் ஆமா, தேவையில்லாம அட்டாக் பண்ணிட்டான் பாலா. ஜோரோக்கு காண்டாயிரும், தெரியாம பேசாத, அவன் அவன் பஞ்சாயத்து அவனுக்கு, அண்ட் உன் கூட சண்டை போடுறதுக்கு எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்ல, லாக்டவுன்லயே நம்ம பஞ்சாயத்து ஓவர், இதோட இங்க இருந்து கிளம்புமா. அவன் சரி ஓகேன்டா போவா, இல்ல உனக்கும் எனக்கும் இன்னும் சண்டை முடியல, ஒரு சின்ன வெட்ட கூட போடலாம்பா. இவ பேசுறது பண்றது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவன் ஃப்ரெண்டு குயினா மாதிரியே இருக்கா. உடனே அவன் கத்துவான், இனிமேட்டு உன் மூஞ்ச என்கிட்ட காமிக்காதன்னு. அட அவன் குயினாவை நினைச்சு சொன்னான், நான் இவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்னையவே அசிங்கப்படுத்துறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சண்டைக்கு ரெடி ஆயிருவான். ஜோரோ யாரா இருந்தாலும் நின்னு சண்டை போடுவான். ஆனா இவ ஒருத்திய மட்டும்தான் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியல, இதுக்கு மேல இங்க இருந்தா ஆபத்துன்னு பிச்சுக்கிட்டு ஓடுவான். அவனை துரத்திக்கிட்டே இவ பின்னாடியே ஓடுவா. அதே நேரம் இங்க நமியையும் உசோப்பையும் அந்த வில்லனோட ஆளுங்க வெட்ட ஆரம்பிச்சிருவானுங்க.
இவங்களுக்கு தான் சண்டை போட தெரியாதே, அதனால பயத்துல வழியில இருக்க ஐட்டத்தை பூரா தள்ளி விட்டுக்கிட்டே ஓடுவாங்க. அதுலயே அவனுங்க எல்லாரும் காலி. சோ எஸ்கேப் ஆயிட்டாங்களா? அப்ப அந்த கெசினோவோட ரெயின்டினஸ் என்ட்ரன்ஸை காட்டுறாங்க. பயங்கர டெக்கரேஷனோட சூப்பரா இருக்கு. இங்க எல்லாரும் வரதா தானே பிளான். இவங்க வந்துட்டாங்க, நான் மத்தவங்க யாரையும் காணும். அந்த டைம் மறுபடியும் வில்லனோட ஆளுங்க எல்லாம் வந்து கன்னை வச்சு சுட போவானுங்க. ஜோரோ வந்து வாயில ஒரே மிதி, அம்புட்டு பேரும் தெரிச்சிருவாங்க. சரி ஜோரோ வந்துட்டான், அவன் கூட போன விவி எங்க தெரியல, அவன் முன்னாடியே வந்திருப்பாங்கிற மாதிரி சொல்லுவான். ஒரு வேளை உள்ள போயிட்டாலும்னு ஒரு சின்ன டவுட். அந்த டைம் அங்க லூஃபி கத்திட்டே வருவான். பின்னாடி ஸ்மோக்கர் வரட்டிட்டே வருவான். நம்ம லூஃபி இங்க யாரும் நிக்காதீங்க, உள்ள ஓடுங்க உள்ள ஓடுங்கன்னு சொல்லிட்டு அடிச்சு புரண்டு உள்ள ஓடுவான். அவனுக்கு தேவை குரோக்கோடைல். எவன் விரட்டினாலும் அதை பத்தி கவலையே இல்ல, அவனை போட்டு தள்ளியே தீர்வேன்னு கத்திட்டே ஓடுவான். அதே நேரம் இங்க குரோக்கோடைலுக்கு விவியும் மத்தவங்களும் இந்த சிட்டிக்கு வந்துட்டாங்கன்னு மில்லியன்ஸ்ல இருந்து தகவல் வந்திருக்கு. உடனே அவங்க போட்டோவை பார்த்து வில்லத்தனமா சிரிச்சிட்டு எலி தானா வந்து பொறியில சிக்குதுமா. ஆமா ஆமாம்பாங்களா. ஆனா இங்க நம்ம பையன் மத்தவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வெறி கொண்டு ஓடி வருவான். டே குரோக்கோடைலு, உன் மூஞ்ச குழப்பி சாணிய வச்சு அடிக்கல அடிக்கிறான்டான்னு சும்மா கெத்தா கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.